நான் எல்லா திங்ஸ் எடுத்து வச்சிட்டீங்களா? டயர்ட் ஆயிட்டீங்க போல இது.
ஆமா தம்பி, கால் வந்து இன்னைக்கு வந்து மூணு நாள் லீவ் விட்டாங்கல்ல, லீவ் எனக்கு இல்ல, பூச்சி எல்லாம் கிளியர் பண்றதுக்கு இப்ப லீவ் விட்டுக்கிறாங்க.
ஆமா, பூச்சிக்கு லீவ்.
ஆமா, பூச்சிக்கு வந்து பூச்சிக்கொல்லி மருந்தெல்லாம் அடிச்சு பார்த்தோம், ஒண்ணும் எதுவும் கேட்கல. இப்ப அதான் திரும்ப டெஸ்ட் பண்றவங்க வந்து கூட்டு வர சொல்லியிருக்கோம்.
ஆமா.
ஆறு மாசம் கேரண்டி கொடுத்துக்கிறாங்க பாரு, பூச்சிக்கெல்லாம் கேரண்டி, பூச்சி வராம இருக்கிறதுக்கு கேரண்டி ஆறு மாசம்.
ம் லாஸ்ட் டைம் எப்ப போனோம்?
லாஸ்ட் டைம் அப்ப இதே மாதிரி ஒரு மூணு நாள் லீவ் விட்டாங்க, அப்பதான் பண்ணோம்.
ம்
வந்து இந்த வீட்டுக்கு வந்து ஒன்றரை வருஷம் ஆகுது, ஒன்றரை வருஷம் இது மூணாவது டைம் வந்து பெஸ்ட் கண்ட்ரோல் பண்றோம்.
மூணாவது டைம்ல
ஆமா, ஆனா அவங்க சொல்றாங்க ஈஸியா மூணு மாசத்துக்கு ஒரு முறை இல்ல சார், ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறை பண்ணணுன்றாங்க. ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறை எங்க பெஸ்ட் கண்ட்ரோல் பண்றது சொல்லு?
இப்பவே வீடு மாத்துற மாதிரி அவ்வளவு திங்ஸ் எடுத்து வச்சுட்டு எடுத்து இது பண்ணிட்டு நம்ம மட்டும்தான் அப்படியே இப்ப ஊருக்கா போயிட்டு வந்தாங்க டூ மந்த்.
எவ்வளவு
அவங்களும் இப்படிதான் பண்ணிருப்பாங்க. யாரும் பண்ற மாதிரி தெரியல.
தெரியல. டிஸ்கவரி கார்டன்ல இருக்கிறவங்க எப்படி வந்து பூச்சை வந்து மெயின்டைன் பண்றீங்கன்னு எங்களுக்கு தெரியல. நீங்களுமே சொல்லுங்க, எப்படி வந்து மெயின்டைன் பண்றது, இல்ல நீங்க என்ன மெத்தடை ஃபாலோ பண்றீங்க இந்த பூச்சில இருந்து விடுபடுறதுக்குன்னு கொஞ்சம் ஐடியா இருந்தா சொல்லுங்க.
ம்
எவ்வளவு பேர் ஐடியா சொன்னாங்க, ஆனா எந்த ஐடியாவும் கேட்கற மாதிரி தெரியல. நான் திரும்ப வந்து எல்லாத்தையும் திரும்ப எடுத்து வச்சு திரும்ப பெஸ்ட் கண்ட்ரோல் தான் பண்ண போறேன். இதோட கட்சி இதுக்கப்புறம் பூச்சி கேட்கலன்னா அந்த ஊர்ல சொல்லுவாங்க, பூச்சி தொல்லை தாங்க முடியாம ஊட்ட கொளுத்திட்டாங்க. அடுத்து அதை பண்ண போறேன், ஊட்ட கொளுத்திட்டு நான் கிளம்பலான்னு இருக்கிறேன்.
அது நீங்க துபாயில எல்லாம் இருக்கீங்க, இங்க வீட்டை மாத்திரம் அவ்வளவுதானே,
ஊட்ட கொளுத்துட்டா ஊர்ல எல்லாம் சொல்லுவாங்க.
நம்ம பிடிச்சி விட்டுருவாங்க.
ஆமா, நம்மள முடிச்சு விட்டுருவாங்க. ஊர்ல சொல்லுவாங்க இது மாதிரி பழமொழி, பூச்சி தொல்லை தாங்காம வந்து கரப்பான்பூச்சிக்கு பயந்து ஏதோ பூச்சிக்கு பயந்து ஊட்ட கொளுத்தி விட்டாங்க. அது மாதிரி நம்ம இப்ப ஊட்ட தான் கொளுத்தி விடணும் போற, வேற ஆப்ஷன் இல்லைங்க.
ம். எத்தனை மணிக்கு வராங்க?
நாலு மணிக்கு வராங்க பொண்ணு பார்க்க.
பூச்சப்பாங்க.
ஆமா, அவங்க வந்து அவங்க ஆயிரத்துல எடுத்துட்டு வருவாங்க. அதுக்கு முன்னாடி மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நாங்க தயாராகிறோம். தண்ணிலாம் எடுத்து வச்சுட்டு வாங்க சார், வந்து நீங்க ஆரம்பிக்கலாம் சார் அப்படின்னு. அதுக்கு முன்னாடியே வந்து எனக்கு அனுப்பிச்சிட்டாங்க, என்னென்ன பண்ணணும், நாங்க வரப்ப மாப்பிள்ளை வீட்டுல இருந்து சீக்கிரம் ரெடி பண்ணி வைங்க, நாங்க வந்து நேரம் ஆக்ஷன்ல இறங்கிடுவோம்னு சொல்லிட்டாங்க.
ஆமா. ஆ. ஆ.
ஆமா, அவங்க நம்மளுக்கு எல்லாம் வெயிட் பண்ணிருக்க மாட்டாங்க.
ம்.
இப்ப பொண்ணுங்களாம் எல்லாம் உள்ள போய் நின்னுங்கிறாங்க. நம்ம போய் ஒரு ஒரு ஆளா தேடி தேடி கூப்பிடுறோம். இது ஒரு குழப்பமா போச்சு. அது சொல்லுவாங்க, உனக்கு என்னப்பா நீ துபாயில இருக்கிற, உனக்கு என்னப்பா நீ துபாயில இருக்கிற, இதை பாருங்க துபாயில இருக்கிற பிறகு இருக்கிறதாரு. ஆஹ் ஊர்ல மழை பெய்கிறப்ப கூட நல்லா டீசெண்டா எடுத்து கையில புக் எடுத்துக்கிட்டு படிக்கிறதுக்கு போயிட்டு இருப்பேன். படிக்கிற பையன் படிக்கிற பையன் சொல்லுவாங்க. இப்ப யாரு என்ன சொல்றாங்க?
ம். ஒரு நாள் தானே, நெக்ஸ்ட் இயர்ல இருந்து துபாய் போன ஆயிட போறீங்க.
ஆமா, அப்படியே துபாய் மேன் தான். அங்க வந்து பென்ஸ் கார் கீழே நிக்குது, இந்த பக்கம் ஆடி கார் நிக்குது. இறங்கி எந்த வாசல்ல போனாலும் நானா நான் நேருவேன். நானு எந்த வாசல்ல இறங்கினாலும் கார் இருக்கும், நான் வண்டி ஏறி போறதுக்கு.
ம்.
நான் எங்க இறங்கி போனாலும் மெட்ரோக்கு தான் போகணும்.
ம். ஆமா.
ஆமா, அப்புறம் அந்த இதுல சொன்ன மாதிரிதான் என் கூட நட வண்டி ராஜா இருக்கிற வரைக்கும் சுகர் ராஜா வர முடியாது, ப்ரெஷர் ராஜா வர முடியாதுன்ற மாதிரி தினமும் நந்து ஓடிங்க தான்.
சரி, நீங்க கீழே இறங்குங்க பத்திரமா.
அந்த இதுல சொல்றேன்ல, இவ்வளவு ஹைட்டு தான் ஒன்னா நம்பி இப்ப இவ்வளவு பெரிய லாரி கொடுத்தாங்கன்னு. அது மாதிரிதான் இவ்வளவு ஹைட் தான் நானே இவ்வளவு பெரிய வீட்டை ஹேண்டில் பண்ணிக்கிறேன்னு.
ஹைட்டா முக்கியம். அவங்க சொல்லுவாங்க கடுகு சிரித்தாலும் கால்.
கடுகு சிரிச்சாலும் காரக்காரியா தான். ஆனா வந்து.